சிவகங்கை மாவட்டத்தில் கலைக்கல்லூரிகளில் மாணவர்கள் சேர்வதில் ஆர்வம். தமிழ் பாடப்பிரிவில் சேருவதற்கு கடும் போட்டி. தமிழகத்தில் கலைக்கல்லூரியில் சேருவதற்கான கலந்தாய்வு கடந்த 29ஆம் தேதி முதல் துவங்கியது. மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு நடைபெற்ற கலந்தாய்வு நடைபெற்று நிறைவு பெற்ற நிலையில் மதிப்பெண்கள் அடிப்படையில் மாணவ மாணவிகள் கலந்தாய்வில் பங்கேற்று வருகின்றனர். மாவட்டம் முழுவதும் உள்ள பல்வேறு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் சேருவதற்கு மாணவ மாணவிகள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். உதாரணமாக சிவகங்கை மன்னர் துரைசிங்கம் அரசு கலைக்கல்லூரியில் 908 மாணவ மாணவியருக்கான இடங்களுக்கு 19,264 விண்ணப்பங்கள் ஆன்லைன் மூலமாக பெறப்பட்டது. ஒற்றை சாளர முறையில் நடைபெறும் கலந்தாய்வில் கலந்து கொள்ள 6053 விண்ணப்பங்கள் தேர்வு செய்யப்பட்டு வரலாறு, பொருளியல், வணிகவியல், கணிதம், இயற்பியல், வேதியியல், விலங்கியல், தாவரவியல், கணினி அறிவியல் உள்ளிட்ட 10 துறைகளுக்கு கலந்தாய்வு நடைபெறுகிறது. இதில் தமிழை விருப்ப பாடமாக எடுப்பதற்காக 2783 விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளன. கடந்த சில ஆண்டுகளாக மாணவர்களிடையே கலை அறிவியல் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்தி படித்து வரும் நிலையில் இந்த ஆண்டும் அதிக அளவில் மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளனர். மேலும் தமிழ் விருப்ப பாடமாக அதிக அளவில் மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.